ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி காலையில் 4:30க்கே எழுந்திரிச்சி எங்களுடைய பேக்கிங் வேலையை ஆரம்பித்தாச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 4:30க்கு எழுந்திரிச்சோம். கொஞ்சம் பேக் பண்ணியாச்சு. இனி இது பேக் பண்ண வேண்டியது இருக்குது. 6:30க்கெலாம் முடித்தா தான் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும். சாப்பாடு பார்க்கணும். அதனால் வேகமாக வேலைகள் போய்கிட்டுருக்கு. வெளியில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் காக்கா குருவிகளுடைய சவுண்டெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்குது. மணி 5:30 ஆயிடுச்சு, 5:15 ஆயிடுச்சு. ஆமாம், டெய்லியெல்லாம் இந்த மாதிரி காலையில் இருக்காது. சில நாள் கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா காலையில் எழுந்திரிச்சி பேக் பண்ணுவோம். நம்ம மணி 5:20. ஏன்னா 7 மணி 7:30க்கு ஒரு கடைக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. இதுக்கு இடையில என் பையன் 5 மணிக்கு எழுப்பிவிட சொன்னான் படிக்கிறதுக்காக. 4:30க்கு 5 மணிக்கு தான் எழுப்பி விட்டேன். இன்றைக்கி அவனுக்கு இங்கிலீஷ் பரீட்சை, காலாண்டு தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது இங்கே கேரளாவில். அதுக்காகத்தான் படிச்சிட்ருக்கான். அப்படியே டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். டீயை குடிச்சிட்டு தெம்பாக வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு டீ குடிக்க போகிறோம். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.